நான் சு- சு- எனக்கு வயது தொண்ணூற்றி ஒரு வயசாகிறது. நான் சுதந்திரத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஆனால் சுதந்திரம் அடைஞ்ச அடையும் போது உள்ள பெரியவங்கள் இப்போ இல்லாத காரணத்தினால், சரியான ஆள்கள் இல்லாத காரணத்தினால் இப்போ காங்கிரஸ்காரங்களுக்கு மதிப்பில்லாமல் போய்விட்டது. மேலும் காங்கிரஸ்காரங்கள் ஸ்ட்ராங்கான ஆள்கள் இருந்தால் இன்றைக்கு கவர்மெண்ட்டு காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நேற்று வந்தவங்களை ஒரு நாளாவது ஜெயில் போய் அடிபட்டு மிதிபட்டு இருப்பாங்க கிடையாது. இன்றைக்கு நேற்று அரசியலில் வந்துக்கிட்டு பல முறைகளில் பல காரியங்களை பேசிக்கிட்டு இருக்கிறார்கள். காங்கிரஸுக்கு அரசு பிடிச்ச வீரர்களில் காமராஜர் நாடார் ரொம்ப நமக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் போகிற போக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஏழை எளியவங்க வாழணும், தாம் துட்டை அமைக்கக்கூடாது என்று நினைப்பார். அப்பேற்பட்ட மனிதனும் அந்த மாதிரி காங்கிரஸ்காரங்கள்.
எழுபத்தொம்பதாவது சுதந்திர தினம் வந்து ஒரு மகிழ்ச்சியான நாள், அது ஒன்றும் மறுக்க முடியாத உண்மை. இந்தியா சுதந்திரம் பெற்றதுன்றது பெரிய என்ன சொல்கிறது, வெற்றி தினம் தான் சொல்லணும் மக்களுக்கு. அதை நம்ம கொண்டாடுறதுல எந்த இதுவும் இல்லை. நாட்டு மக்கள் அத்தனை பேரும் நல்லா கொண்டாடணும். நாட்டு நீங்கள் சொன்ன மாதிரி என்ன வேணுன்றது பார்த்தீங்கன்னா அது வந்து லிமிட்லெஸ். என்னன்னு சொல்கிறதுனே ஒன்றும் புரியல. என்ன இவ்வளோ காலம் என்ன பண்ணியிருக்கோம், எழுபத்தொம்பது வருஷம் என்ன பண்ணோம், என்ன எவ்வளோ அந்த மற்ற கண்ட்ரிஸ் கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்க்கும்போது அதை நம்மளே ஒரு இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணணும். இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி அடுத்தது ஸ்டேஜுக்கு நம்ம என்ன பண்ணணும், கண்ட்ரிக்கு எது நல்லது, அந்த மாதிரியான every one think in that line. ஆனால் அந்த
முன்னாடி இருந்ததோட இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருக்கோமா? என்ன மாற்றங்கள் நீங்க வேணும்னு நினைக்கிறீங்க இந்தியாவில்?
முன்னால் விட இப்போ நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். நம்ம சுதந்திரம் இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்ததுலேருந்து இன்னும் இதுவரை எந்த இதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குது. நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் நல்லா இருக்குது நாடு. இதே மாதிரி எப்பவுமே இருக்கணும். ஆமாம்,
உங்களுக்கு பிடித்த ஒரு சுதந்திர வீரர் பத்தி நீங்க சொல்லுங்க.
நம்மளுக்கு பிடிச்ச இது நம்மளுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சுதந்திரத்துக்கு வாங்கி கொடுத்த காந்தி காந்தி ஐயா தான் நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு மொத்தத்தில் இந்தியாவுக்கு பெருமை தேடி கொடுத்தது நம்ம காந்தி ஐயா அவர்கள் தான். இது அவர் பண்ண இதுதான் சுதந்திரம் அவர் தான் வாங்கி கொடுத்தது. வேற யாராலும் வாங்கி கொடுக்க முடியாது. அவர் நல்லா
முன்னாடி இருந்ததோட இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருக்கோமா? என்ன மாற்றங்கள் நீங்க வேணும்னு நினைக்கிறீங்க இந்தியாவில்?
முன்னால் விட இப்போ நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். நம்ம சுதந்திரம் இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்ததுலேருந்து இன்னும் இதுவரை எந்த இதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குது. நல்லா.